ஒன்று, இந்த சூரத்துல் அஹ்காஃப், இந்த சூரத்துல் அஹ்காஃப் ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய சூறாக்களின் கடைசி சூரா இதுதான். ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய சூறாக்கள் எத்தனை இருக்குது குர்ஆன்ல? ஏழு. அந்த ஏழு சூறாக்களில் ஏழாவது சூரா இதுதான். முதலாவது சூரா எது? சூரா காஃபிர். முதலாவது சூரா சூரா காஃபிர் எடுத்து பாருங்க, ஹாமீம். இரண்டாவது சூரா சூரா ஃபுஸ்ஸிலத். சூரா ஃபுஸ்ஸிலத்தை பாருங்க, ஹாமீம். மூன்றாவது சூரா சூரத்து ஷூரா. சூரத்து ஷூராவை பாருங்க, ஹாமீம். நாலாவது சூரா சூரா ஜுஹ்ருஃப். சூரா ஜுஹ்ருஃபை பாருங்க, ஹாமீம். ஐந்தாவது சூரா நாம் எல்லாம் ஓதக்கூடிய சூரா சூரா துஹான். சூரா துஹான் எப்படி ஆரம்பிக்குது? ஹாமீம். ஆறாவது சூரா சூரத்துல் ஜாசியா. சூரத்துல் ஜாசியா. இவைகள் எல்லாம் இடம்பெறுது எதில்? ஆறாவது ஜுசுல. அப்படி என்றால் இந்த பக்கம் இருபத்தி நாலாவது ஜுசு, இலைஹிரத்து ஜுசுல தான் இதெல்லாமே அமையுது. ஏழாவது தான் சூரத்துல் அஹ்காஃப், இப்போ ஓதிக்கொண்டிருக்கிறோமே. இந்த ஏழு சூறாக்களும் மக்காவில் இறக்கப்பட்ட சூறாக்கள். இந்த ஏழுமே ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய சூறாக்கள். இது முதலாவது விசேட அம்சம். இரண்டாவது விசேட அம்சம், இரண்டு எழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய ஒன்பது சூறாக்கள் குர்ஆனில் இருக்கிறது. இரண்டு எழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய ஒன்பது சூறாக்கள் குர்ஆனிலே. அந்த ஒன்பதாவது சூறாவும் இதுதான். என்னென்ன ஒன்பது சூறாக்கள்? முதலாவது தாஹா மா அன்ஸல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா. தாஹா ரெண்டு எழுத்து. இரண்டாவது சூரத்துன் நமுல் ரெண்டு எழுத்து. மூன்றாவது யாசீன் வல் குர்ஆனில் ஹகீம் ரெண்டு எழுத்து. மூணாவது. நாலாவது காஃபிர், ஐந்தாவது ஃபுஸ்ஸிலத், ஆறாவது ஜுஹ்ருஃப், ஏழாவது துஹான், எட்டாவது ஜாசியா, ஒன்பதாவது அஹ்காஃப். ஒன்பது சூறாக்கள் குர்ஆனில் இரண்டு எழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய சூறாக்கள். அந்த ஒன்பது சூறாக்களுமே மக்கி சூறாதான். இது இரண்டாவது விசேட அம்சம்.
மூன்றாவது விசேட அம்சம், இந்த சூரா அஹ்காஃபுக்கும் சூரா இப்ராஹீமுக்கும் இடையில் தொடர்பு இருக்குது. ஏனென்றால் சூரா இப்ராஹீமுடைய ஐம்பத்தி ரெண்டாவது ஆயத்தை பாருங்க. ஹாதா பலாகுன் லின்னாஸ், இதை மக்களுக்கு எத்தி வைங்க அல்லாஹ் சொல்றான். இதே போல சூரா அஹ்காஃபுடைய முப்பத்தி அஞ்சாவது ஆயத்தை பாருங்க. பலாகுன் ஃபஹல் யுஹ்லகு இல்லல் கௌமுல் ஃபாசிகூன். இந்த பலாக் பலாக் என்ற சொல் இந்த ரெண்டு சூறாவிலும் தான் வருது. ஒன்று சூரா இப்ராஹிம் ஐம்பத்தி ரெண்டாவது ஆயத்திலும், இரண்டாவது இந்த சூரா அஹ்காஃப் முப்பத்தி அஞ்சாவது ஆயத்திலும் பலாக், மக்களுக்கு தப்லீக் செய்யுங்கள், மக்களுக்கு எத்தி வையுங்கள் என்ற விடயம் இடம்பெறுகிறது. நாலாவது விசேட அம்சம் நாம் கேள்விப்பட்டதுதான், ஐந்து நபிமார்களுக்கு பேர் உலுல் அஸ்ம், உறுதிமிக்க நபிமார்கள் ஐந்து பேர். யார் யார்? முதலாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரண்டாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நான்காவது மூசா அலைஹிஸ்ஸலாம், ஐந்தாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம். இந்த ஐந்து நபிமார்களுக்கும் பேர் என்ன? உலுல் அஸ்ம். இந்த உலுல் அஸ்ம் என்ற நபிமார்களை பற்றி அல்லாஹ் இந்த சூராவில் முப்பத்தி ஐந்தாவது ஆயத்தில் சொல்லியிருக்கிறார். فَاصْبِرْ كَمَا صَبَرَ أُولُو الْعَزْمِ مِنَ الرُّسُلِ وَلَا تَسْتَعْجِلْ لَهُمْ. உலுல் அஸ்ம் என்ற நபிமார்கள் பொறுமையாக இருந்ததை போன்று பொறுமையாக இருங்கள். ஐந்தாவது விசேட அம்சம் என்ன தெரியுமா? ஜின்கள் என்ற ஒரு படைப்பு இருக்கிறது உலகத்திலே. இந்த ஜின்கள் குர்ஆனை கேட்டது சம்பந்தமாக அல்லாஹ் இரண்டு சூறாக்களில் அல்லாஹ் பேசியிருக்கிறார். ஒன்று சூரத்துல் ஜின், இரண்டாவது சூரத்துல் அஹ்காஃப். இந்த இரண்டு சூறாக்களிலும் தான் அல்லாஹ் ஜின்கள் குர்ஆனை கேட்டு அந்த ஜின்கள் தங்களுடைய சமூகத்துக்கு போய் குர்ஆனை எத்தி வைத்த விடயத்தை அல்லாஹ் இந்த இரண்டு சூறாக்களிலும் தான் அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இந்த ஐந்து விசேட அம்சங்களை உள்ளடக்கியதுதான் சூரத்துல் அஹ்காஃப். சகோதர சகோதரிகளே, இந்த முப்பத்தி ஐந்து ஆயத்துகளுக்குள் எட்டு விடயங்களை பற்றி அல்லாஹ் பேசியிருக்கிறார். இதனுடைய உள்ளடக்கம் இந்த சூராவுடைய உள்ளடக்கம் எட்டு விடயங்களை உள்ளடங்கி இருக்கிறது. முதலாவது, முதல் ஆயத்திலிருந்து ஆறாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவன் தனித்தவன், கியாமத்துடைய நாள் இருக்கிறது, அல்லாஹுவை விட்டு விட்டு எதையெல்லாம் நீங்கள் வணங்குவீர்களோ அவைகளெல்லாம் உங்களுக்கு எதிராக வரும் என்ற விடயத்தை அல்லாஹ் முதல் ஆயத்திலிருந்து ஆறாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார். இரண்டாவது தலையங்கமாக ஏழாவது ஆயத்திலிருந்து பத்தாவது ஆயத்து வரைக்கும் வஹி, நுபுவத், குர்ஆன் இந்த மூன்றும் சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கும் சந்தேகங்களுக்கு அல்லாஹ் பதில் சொல்கிறார். வஹியை பத்தி சந்தேகம் இருக்குதா? நுபுவத்தை பத்தி சந்தேகம் இருக்குதா? குர்ஆனை பத்தி சந்தேகம் இருக்குதா? இந்த மூன்று சந்தேகங்களுக்கும் அல்லாஹ் பதில் சொல்கிறார். மூன்றாவது தலையங்கமாக பதினோராவது ஆயத்திலிருந்து பதினான்காவது ஆயத்து வரைக்கும் இஸ்லாத்தின் விரோதிகளுக்கு இருக்கும் ஏனைய சந்தேகங்களுக்கு அல்லாஹ் தெளிவை கொடுக்கின்றார். நான்காவது தலையங்கமாக பதினைந்தாவது ஆயத்திலிருந்து பதினாறாவது ஆயத்து வரைக்கும் தாய் தந்தையோடு நல்ல முறையில் நடக்கும் ஒரு பிள்ளையை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கின்றார். ஐந்தாவது தலையங்கமாக பதினேழாவது ஆயத்திலிருந்து இருபதாவது ஆயத்து வரைக்கும் தாய் தந்தைக்கு நோவினை கொடுக்கும் ஒரு பிள்ளையை பற்றியும் அவன் மறுமை நாளை மறுப்பவன் என்பதாகவும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார். ஆறாவது தலையங்கமாக இருபத்தி ஓராவது ஆயத்திலிருந்து இருபத்தி எட்டாவது ஆயத்து வரைக்கும் எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஆத் என்ற கூட்டத்தாரோடு அந்த கூட்டத்துக்கு அனுப்பப்பட்ட எச்சரிக்கையாளர் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு பேசினார்கள், எச்சரிக்கை செய்தார்கள் என்பதை அல்லாஹ் ஏழு ஆயத்துகளில் இருபத்தி ஓராவது ஆயத்து முதல் இருபத்தி எட்டாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார். ஏழாவது தலையங்கமாக இருபத்தி ஒன்பதாவது ஆயத்திலிருந்து முப்பத்தி இரண்டாவது ஆயத்து வரைக்கும் மனித படைப்பை போல் இந்த பூமியில் வாழும் ஒரு படைப்பு தான் ஜின் என்ற படைப்பு. இந்த ஜின் என்ற படைப்பு குர்ஆனை நம்பினார்கள் என்ற விடயத்தை அல்லாஹ் இருபத்தி ஒன்பதாவது ஆயத்திலிருந்து முப்பத்தி இரண்டாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார்.
எட்டாவதுமான கடைசி தலையங்கமாக முப்பத்தி மூன்றாவது ஆயத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாவது ஆயத்து வரைக்கும் மறுமை நாளையில் உங்கள் எல்லோரையும் எழுப்பாட்டுவோம். மனித சமூகத்தை மாத்திரமல்ல, முழு படைப்பையும் எழுப்புவோம். அதுவரை பொறுமையாக இருங்கள் என்று அல்லாஹ் பொறுமையை கொண்டு ஏவி இந்த சூறாவை முடிக்கின்றான். எட்டு தலையங்கங்களோடு தொடர்பான இந்த சூறாதான் சூரத்துல் அஹ்காஃப். இன்று நாம் முதல் ஆயத்திலிருந்து ஆறாவது ஆயத்து வரைக்கும் தான் நாம் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அஹ்காஃபுடைய முதல் வசனத்திலே ஹாமீம் தன்சீலுல் கிதாபி மினல்லாஹில் அஸீஸில் ஹகீம். ஹாமீமுக்கு கருத்து தெரியாது. அல்லாஹ் ஒன்பது இடங்களில் ஏழு இடங்களில் ஹாமீம் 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 என்று சொல்லியிருக்கிறான். இந்த ஹாமீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலங்களில் சில நிகழ்வுகளில் ஓதப்பட்ட ஆயத்தும் தான் ஹாமீம் தன்சீலுல் கிதாப். இந்த குர்ஆனை அல்லாஹ் இறக்கினான். இந்த குர்ஆன் எங்கிருந்து இறங்கியது? மினல்லாஹில் அஸீஸில் ஹகீம். அசீஸ் ஹக்கீமாகிய அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறங்கியது. அல்லாஹுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா அசீஸ் ஹக்கீம். ஒரு ஒரு அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களை விட இரண்டு இரண்டு அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களை சேர்ந்ததுதான் அசீசுன் ஹக்கீம். இதற்கு முன்னாலேயும் நாங்கள் அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய பாடத்தில் அசீஸ் பத்து அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களோடு சேர்ந்து வரும் என்று படித்தோம். அசீசுன் ஹமீத், அசீசுன் ஹக்கீம், அசீசுன் கஃபூர், அசீசுன் கஃபார். ஆனால் ஒரே ஒரு இடத்தில்தான் அசீஸ்.